இந்த விஜயகுமார் தம்பதிக்கு பார்த்தீங்கன்னா அந்த இளவரசிக்கும் அதே பகுதியில ஒருத்தருக்கும் ஒரு திருமணம் ஆன ஒருத்தருக்கும் திருமணம் தாண்டிய ஒரு கள்ளக்காதல் இருக்குன்னு சொல்லி அந்த அந்த இளவரசி என்ன செய்யறாங்க, தான் 2 குழந்தைகளும் நீர் தொட்டியில கீழே விழுந்துருச்சு அப்படின்னு கூச்சலிடுறாங்க. கூச்சலிட்டு அக்கம் பக்கத்தெல்லாம் ஒடியாந்து பார்த்தாக்க இது அந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டு நீர் தொட்டி கம்பியை பிடிச்சிக்கிட்டு இளவரசி இருக்காங்க, 2 குழந்தைங்க உள்ள கிடக்குறாங்க. மொத்தம் 3 பேரையும் மீட்கிறாங்க. மீட்டு மருத்துவமனை கொண்டு போகல இளவரசியும் 3 பேரும் மருத்துவ பரிசோதனை அந்த 2 குழந்தைகள் விக்னேஸ்வரன் சதீஷ்குமார் 2 பேரும் இறந்துட்டாதா தகவல் சொல்றாங்க. ஆரம்பத்துல என்ன, குழந்தைகள் வந்து தவறி உள்ள விழுந்துட்டு நான் அதை காப்பாற்ற நானும் உள்ள விழுந்தேன், பட் காப்பாத்துறதுக்குள்ள ஊர் மக்கள் வந்துட்டாங்க, கூச்சலை கேட்டுன்னு போனாங்க. காவல்துறைக்கு எப்பயுமே ஒரு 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 படி சந்தேகம் அதிகமாவே இருக்கும். இளவரசி மேல ஒரு சின்ன சந்தேகம் மைல்டா வருது. இளவரசியை கொண்டு போய் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்துறாங்க. நடத்தியதில் இந்த 2 குழந்தைகளையும் நீர்த்தேக்க தொட்டில் தள்ளி கொலை செய்தது அம்பலமாகிவிட்டது. இதுல இன்னொரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இந்த இன்சிடென்ட் 2 பாடி, 2 குழந்தைகளோட பாடி ஜிஹெச்ல மார்ச்சரியில இருக்கு. இந்த லேடி அங்க இருக்காங்க மருத்துவமனையில. இவங்களை பார்க்க வந்த விஜயகுமார் பைக்கில் விபத்துல சிக்கிறாரு. அவருக்கு பலத்த காயம்பட்டு அவர் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. இன்னைக்கு எவ்வளவு பேரோட கொலாப்ஸ் ஆகி போச்சு பாருங்க. நீங்க சாவறதுக்கே உங்களுக்கு உரிமை கிடையாதுங்க தற்கொலை பண்றதுக்கு. நீங்க எப்படிங்க ஒரு 2 குழந்தைகளை பிஞ்சுகளை கொலை பண்ணுவீங்க? உத்திரமேரூர் வந்தவாசியில அந்த லேடி ஆல்ரெடி அதுக்கு இன்னொரு கணவன் இருக்கிறான், அவனோட இவங்க வாழல. அதுல 3 குழந்தைங்க. ரெண்டாவது ஒரு கள்ள காதல்ல இவங்க பிக்கப் பண்றாங்க. அவன் வந்து ஒரு கடையில உட்கார்ந்துருந்திருக்கான் பெட்டிகள்ல. வீட்டுக்கு வர்றதுக்கு தாமதமாயிருக்கு. 2-3 வாட்டி வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறதுக்கு தாமதமாயிருக்கு. 3 குழந்தைகளை பொறுக்கி கிணத்துக்குள்ள போட்டு, 3 குழந்தைகள் தூக்கி கிணத்துக்குள்ள போட்டு 3 குழந்தையும் செத்துருச்சு.
கணவன் மேல் உள்ள கோபத்துல.
கோவத்துல தூக்கி போட்டுருச்சு. இதுவும் கிணத்துல குதிச்சிருச்சு, கிணத்துல குதிச்சிருச்சு. இதுக்கும் மண்டையில அடிபட்டுருச்சு. 3 ஆயுள் தண்டனை. ஒரு குழந்தைக்கு ஒரு ஆயுள் வீதம் 3 ஆயுள் தண்டனை எடுத்து ஒரே சீவு தான் கத்தி எடுத்து தலை தனியா பிறந்துட்டு 2 பேருக்கும்.
சார் வணக்கம்.
வணக்கங்க, நலமா இருக்குங்க.
எப்படி இருக்கீங்க சார்? நாட்டில் வந்து மிகப்பெரிய அவலங்கள்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. சமீபத்தில் salem மாவட்டம் vazhappadi அருகே வந்து ஒரு இளம் பெண் வந்து தன்னுடைய 2 மகன்களையும் தண்ணீர்ல தொட்டியில போட்டு முழுகடிச்சு சாகடிச்சுட்டு தற்கொலைக்கு முயன்றதா ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. இது என்ன சார் நடந்தது?
இல்லை, salem மாவட்டம் vazhappadi பகுதியில் சின்னதம்பி வட்டம் அப்படின்ற கிராமத்துல அந்த இஷ்யூ நடந்துச்சு. அவர் விஜயகுமார் வயசு 40, அவர் கொத்தனார் வேலை மேஷன் ஒர்க்கு செய்கிறவர். மனைவி இளவரசி, அவங்க 2 குழந்தைங்க விக்னேஸ்வரன் சதீஷ்குமார். அவங்களெல்லாம் அழைச்சாந்து நம்ம வடபழனி பகுதியெல்லாம் காமிக்கணும். குழந்தை இல்லாமல் எவ்வளோ தவிக்கிறாங்க மக்கள், கோயில் கோயிலாக ஏறுறாங்க, முட்டி போட்டு ஏறுறாங்க, அப்படியெல்லாம் குழந்தை கிடைச்சிருந்திருக்கு. இந்த விஜயகுமார் தம்பதிக்கு பார்த்தீங்கன்னா அந்த இளவரசிக்கும் அதே பகுதியில் ஒருத்தருக்கும் ஒரு திருமணம் ஆன ஒருத்தருக்கும் திருமணம் தாண்டிய ஒரு கள்ளக்காதல் இருக்குன்னு சொல்லி நெத்த விஜயகுமாருக்கும் இளவரசிக்கும் ஃபைட்டிங் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. இது ரெகுலரா நடந்திருக்கு. இப்போ சம்பவத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதே சேம் இன்சிடென்ட் நடந்திருக்கு. நடந்தோடனே நடந்துட்டு விஜயகுமார் வீட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. இந்த கள்ளக்காதலை கைவிடு, இல்லாட்டி என்ன பண்றதுன்னா இவங்க கைவிட முடியல இவங்களால. கள்ளக்காதலை கைவிட முடியாதனால என்ன ஆகி போச்சுன்னா, இந்த சேம் இங்க குன்றத்தூர் பிரியாணி அபிராமி கதை நம்ம ஏற்கனவே நிறைய வாட்டி பேசியிருக்கோம்.
நீங்க அந்த கேஸை நீங்க தான் அதை வழக்கு
ஆமா. இல்ல அதுல அபிராமிக்கு ஆதரவா நான் இல்லை, அபிராமிக்கு எதிராக இருக்கேன். அது ஒரு ஆதரவாயிடும்.
எதிர தான்
கள்ளக்காதலுக்கு எதிரான போராட்டத்துல நான் இருக்கிறேன்.
தண்டனை வாங்கி கொடுத்தீங்க.
ஆமா. அப்ப என்ன ஆகி போச்சுன்னா, அந்த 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 இளவரசி என்ன செய்யறாங்க, தான் 2 குழந்தைகளும் நீர் தொட்டியில கீழே விழுந்துருச்சு அப்படின்னு கூச்சலிடுறாங்க. கூச்சலிட்டு அக்கம் பக்கத்தெல்லாம் ஒடியாந்து பார்த்தாக்க, இது அந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டு, நீர் தொட்டி கம்பியை பிடிச்சிக்கிட்டு இளவரசி இருக்காங்க. 2 குழந்தைங்க உள்ள கிடக்குறாங்க. மொத்தம் 3 பேரையும் மீட்கிறாங்க. மீட்டு மருத்துவமனை கொண்டு போகல இளவரசியும் 3 பேரும் மருத்துவ பரிசோதனையில அந்த 2 குழந்தைகள் விக்னேஸ்வரன், சதீஷ்குமார் 2 பேரும் இறந்துட்டாதான் தகவல் சொல்றாங்க. ஆரம்பத்துல என்ன, குழந்தைகள் வந்து தவறி உள்ள விழுந்துட்டு நான் அதை காப்பாத்த நானும் உள்ள விழுந்தேன், மட்டும் காப்பாத்துறதுக்குள்ள ஊர் மக்கள் வந்துட்டாங்க, கூச்சலை கேட்டுன்னு போனாங்க. காவல்துறைக்கு எப்பயுமே ஒரு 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 படி சந்தேகம் அதிகமாவே இருக்கும். இளவரசி மேல ஒரு சின்ன சந்தேகம் மைல்டா வருது. இளவரசியை கொண்டு போய் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்துறாங்க. நடத்தியதில் இந்த 2 குழந்தைகளையும் நீர்த்தேக்க தொட்டில் தள்ளி கொலை செய்தது அம்பலமாகிவிட்டது.
சரி, இப்போ கள்ளக்காதல் விஷயம் அப்படின்னு சொன்னா வந்து சந்தேகம் தான் படுறாரு வீட்டுக்காரு, அதனாலதான் அந்த தற்கொலை பண்ணி போறேன், வருங்காலத்துல வந்து தன்னுடைய குழந்தைகளும் வந்து பாதிக்கப்படுமேங்கிறதுக்காக அதையும் சாகடிச்சுட்டு தானும் தற்கொலை பண்ணி செத்துடலாம் என்ற முடிவிற்காக தான் வந்ததான் சில தகவல்கள்லாம் வருது.
இல்ல what ever it is, இப்ப 2 குழந்தைகளையும் கொலை கேஸ் தான் அந்த இளவரசி மேல போடணும். தானும் தற்கொலைக்கு அட்டம் ஆயிருக்காங்க. நானும் தற்கொலை தான் பண்ணி பார்த்தேங்கிறத அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. பட் நீங்க உயிரோட இருக்கீங்க. ஆனா இந்த 2 குழந்தைகளையும் கொலை செய்தது நீங்க தான். கள்ளக்காதல் இருக்கு இல்லைங்கிறது அது ரெண்டாவது பட்சம். அதுக்கு 2 குழந்தைகளை கொலை செய்வது தீர்வான்றா இல்லை. நீங்கள் விவாகரத்து பெற்று செல்லலாம். மகளிர் காவல் நிலையம் என்று தனியாக பெண்களுக்காகவே பிரத்யேகமா ஆரம்பிக்கப்பட்டது. குடும்ப நல நீதிமன்றங்கள் இருக்கிறது. இவ்வளவையும் நீங்க வந்து 2 குழந்தையே சாவடிக்க தயாரான நீங்க இவ்வளவு வேலைகளை நீங்க செஞ்சிருந்திருக்கலாமே. அதெல்லாம் இப்ப பொழைச்ச பிறகு நம்ம 1000 கதை சொல்றதுங்கிறது வந்து ஏற்றுக்க முடியாது. ஒரு பிரச்சனை வீட்டுல நடக்குது, ஒண்ணு பெரியவங்களை வச்சு பேசணும், இல்ல காவல் நிலையம் கொண்டு பேசணும். அதை விடுத்துட்டு நான் வந்து இதுல இன்னொரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா, இந்த இன்சிடென்ட் 2 பாடி, 2 குழந்தைங்களோட பாடி ஜிஹெச்ல மார்ச்சேரியில இருக்கு. இந்த லேடி அங்க இருக்காங்க மருத்துவமனையில. இவங்களை பார்க்க வந்த விஜயகுமார் பைக்கில் விபத்துல சிக்கிறாரு. அவருக்கு பலத்த காயம் மட்டும் அவர் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. இன்னைக்கு எவ்வளவு பேரோட கொலாப்ஸ் ஆகி போச்சு பாருங்க. டோட்டலா எல்லாரோட லைஃப் ஸ்டைலும் கொலாப்ஸ் ஆயிடுது இல்ல. ஸோ கள்ளக்காதல் திருமணத்தை மீறிய பந்தம் அப்படின்றது சந்தேகம்னு தனிப்பட்ட முறையில கணவன் பட்டா அது நோய், அவனோட வாழவும் முடியாது சந்தேகப்படுறவனோட. ஆனா திருமணம் தாண்டி ஒரு உறவு இருக்குன்னா அது மாதிரி நீங்க உறவு வச்சிருந்தாலும் தப்பு தான். அது கடைசியா உங்களோட இல்லற வாழ்க்கை இந்த மாதிரி கொலாப்ஸ் ஆகி உங்களை நம்பி பிறந்த நீங்க சாவறதுக்கே உங்களுக்கு உரிமை கிடையாதுங்க தற்கொலை பண்றதுக்கு. நீங்க எப்படிங்க உங்க 2 குழந்தைகளை பிஞ்சுகளை கொலை பண்ணுவீங்க? அது ரொம்ப தப்பு இல்லையா? அது
சமீப காலமா இந்த கள்ளக்காதல்ல வந்து விஷயங்கள்ல வந்து அதிகமா பிள்ளைகள் தான் வந்து பாதிக்கப்படுது, அவர்களுடைய உயிர் சேதங்கள் தான் அதிகமா இருக்குது. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இதே மாதிரி குன்றத்தூர் அபிராமி மேட்டர்லேயே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதுவே வந்து நீ போறதுன்னா போகலாம், உனக்கான எல்லா ஃப்ரீடமும் இருக்கு. இப்போ இதுலயே அவர் கள்ளக்காதல் சந்தேகப்படுறாருல கணவர், நீ போறனா போய் ஊர் மேல உன்னை யார் கேட்டா, உன்னை யாருமே தடுக்கல. பட் இந்த குழந்தைங்களை எப்படி கொலை செய்யறது ஒரு மனசு வருது? தற்கொலை தானும் தற்கொலை பண்ணிக்கிட்டே எல்லாம் டிராமா மாதிரி தெரியல உங்களுக்கு. தற்கொலை பண்ணிக்கிட்டா சித்தர்ல போயிருக்கணும். நீங்க இது வந்து ஏத்துக்க முடியாது. நிறைய பிஞ்சுகளை நசுக்கிற யாரையுமே ஒத்துக்க முடியாது.
சரி, இது சம்பந்தமா நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 வழக்குகள் நீங்க வந்து நடத்திட்டு தான் வரீங்க.
இதே சேம் பேட்டர்ல ஒரு மர்டர் சொல்றேன் உங்கள்கிட்ட. வந்தவாசி, உத்திரமேரூர் வந்தவாசியில அந்த லேடி ஆல்ரெடி அதுக்கு இன்னொரு கணவன் இருக்கிறான், அவனோட இவங்க வாழலை. அதுல 3 குழந்தைங்க. ரெண்டாவது ஒரு கள்ள காதல்ல இவங்க பிக்கப் பண்றாங்க. அவன் வந்து தெரு தெருவா அந்த ஈயம் பூசுவாங்கல்ல, அந்த வேலை பார்க்குறான்.
ஆமா, கலாய் பூசுறது, கலாய்.
ரைட், அவன் அந்த வேலை பார்க்குறான். அவன் வந்துட்டு அவன் கொஞ்சம் ட்ரிங்க் பண்றது இந்த மாதிரி இருந்திருக்கான். அவன் வந்து ஒரு கடையில உட்காந்துருந்துருக்கான் பெட்டிகள்ல. வீட்டுக்கு வர்றதுக்கு தாமதமாயிருக்கு. இது 2-3 வாட்டி வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டுருக்கு, தாமதமாயிருக்கு. 3 குழந்தைகளை பொறுக்கி கிணத்துக்குள்ள போட்டு, 3 குழந்தைகள் தூக்கி கிணத்துக்குள்ள போட்டுருச்சு. 3 குழந்தையும் செத்துருச்சு.
கணவன் மேல் உள்ள கோபத்துல
கோவத்துல தூக்கி போட்டுருச்சு. இதுவும் கிணத்துல குதிச்சிருச்சு. கிணத்துல குதிச்சிருச்சு. இதுக்கும் மண்டையில அடிபட்டுருச்சு. 3 ஆயுள் தண்டனை. 3 ஆயுள் தண்டனை. ஒரு குழந்தைக்கு ஒரு ஆயுள் வீதம் 3 ஆயுள் தண்டனை. அப்ப நீதிபதி கேட்கிறாரு, பாவர்ட்டியில அந்த கொலை நடந்துச்சான்னு கேட்கிறாரு. வறுமை தாங்கல, குழந்தைங்களுக்கு சோறு கொடுக்க முடியல, அப்படி நடந்திருக்கா அந்த கொலை அப்படின்னு கேட்டார். ப்ராசிக்யூஷன்ல கிளியரா சொல்லிட்டாங்க, இது பாவர்ட்டி கொலை இல்ல, இது பியூர் இல்லீகல் இன்டிமேசின்னு.
கண்டிப்பா
வறுமையில் கொலை செய்திருந்தால் மன்னிப்பதற்கு என்ற மனம் இருக்குது.
கண்டிப்பா.
ஒரு குழந்தைக்கு சோறு கொடுக்க முடியல, வாழ முடியல,
பாரதியா தான் சொன்னா, ஜகத்தின் அள்ளி விடுவோம் சோறு இல்லைன்னு.
ஜகத்தில் அழித்திடுவோம் நம் பாரதி. அப்படி நடந்திருக்கா அந்த கொலைன்னு கேட்டாங்க. இல்லைன்னாங்க. அப்ப எப்படி ரிலீஸ் பண்ண முடியும்? ஒரு குழந்தைக்கு ஒரு ஆயில், 3 பேருக்கு 3 ஆயில். உயர் நீதிமன்றம் கன்ஃபார்ம் பண்ணுது. அதாவது லோயர் கோர்ட் கொடுத்த அதே விட்னஸ் இங்கேயும் கன்ஃபார்ம் பண்றாங்க. அதே ஜட்ஜ்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்றாரு ஹைகோர்ட்ல. அப்ப லோயர் கோர்ட்ல என்னன்னா விட்னஸ் யாரை பார்த்தா விஏஓ வந்து பார்த்த போது அந்த லேடி கரை மேலதான் உட்காந்துருந்துச்சு, கிணத்து மேல. ஆனா மண்டையில உடைஞ்சிட்டு உள்ள விழுந்து மறுபடியும் மேலே ஏறி வந்துருச்சு. அப்ப அந்த விட்னஸ் அப்படியே வச்சு வரக்குள்ள விஓ விட்னஸ் கரையில தான் உட்காந்துருந்துங்கிற டிஃபென்ஸ் எடுத்தாங்க. பட் அது எடுபடலை. 3 ஆயுள் தண்டனை வழங்கினார் நீதிபதி. நீதியரசரோட பார்வையில இந்த வழக்கும் நான் கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, இது மாதிரி இன்னும் 2 வழக்குகள் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
இல்லீகல் இன்டிமசி கடலூர்ல ஒரு கேஸ் ஹேண்டில் பண்ணேன். அதெல்லாம் இன்னும் கொடுமையானது. அதாவது குழந்தைய விட்டுட்டு, அதாவது ஒரு மாச குழந்தைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அரைப்புள்ள அரைப்புள்ளன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அரைப்புள்ள, எங்க பாஷை இது அரைப்புள்ளை.
பச்சை புல்லுன்னு சொல்லுவாங்க.
பச்சைளம் குழந்தைய விட்டுட்டு எதிர்த்த வீட்டுக்காரனோட ஓடி இருந்தது ஒரு டிரைவரோட. அதே மாதிரி இவன் பயங்கர கோவத்துல இருக்கான். யார்? இந்த புருஷங்காரன், பொண்டாட்டியோட ஹஸ்பண்டு. ஏன்னா குழந்தைய வந்து பஞ்சில பாலை நினைச்சு நினைச்சு ஊட்டியிருக்கான். தாய்ப்பால் இல்ல, பஞ்சு இருக்குல்ல பஞ்சு, அதுல நினைச்சு ஒரு சொட்டு குழந்தைக்கு இப்படி விட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கான். அந்த குழந்தைக்கு ஆல்மோஸ்ட் 1 வயசு 1.5 வயசு அந்த மாதிரி கொண்டு வந்துட்டான். அப்போ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான் அவன். ஜஸ்ட் ஒரு ரியலைஸ் பண்ணுங்க, அவன் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பான். ஆனா அதே ஒன் ஃபைன் டே ஒரு தீபாவளிக்கு அந்த கள்ளக்காதலோட இருந்த திண்ணையில வந்து உட்காந்துட்டு அவங்க ஒரே ஆர்ப்பாட்டம்.
புருஷனை பாக்குற மாதிரி
இவன் 1.5 வயசு வளர்த்து
எவ்வளவு பெரிய திமிரான சமாச்சாரம் சார்.
திமிரை விட இது எவ்வளவு பெரிய மனிதத்தன்மை அற்றது. எடுத்து ஒரே சீவு தான், கத்தி எடுத்து தலை தனியா பிறந்துட்டு ரெண்டு பேருக்கும்
தவறு பண்ணது இல்லாம வந்து கடைசியில வந்து வீட்டுக்கு எதிர்
கொலை கேஸ் ஆகி போச்சு. இந்த குழந்தைய பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவன் தள்ளப்பட்டுட்டான்.
தள்ளப்பட்டான்.
அந்த குழந்தை இப்ப ஜெயிலுக்கு போட்டா யாரு பாக்குறது? அவங்க பாட்டி தான் பார்க்கணும். ஸோ அதுவும் பார்த்தேன். இந்த இல்லீகல் இன்டிமேசி எல்லாத்தையும் எல்லா தவறுகளையும் செய்ய வச்சிரும். ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா முடிஞ்ச அளவு நம்ம வந்து விலகி போறதுக்கான வழிகளை பார்க்கணும். அந்த அந்த அதுக்கு பிறகு நம்ம சுவாசமே அந்த இடத்துல அடிக்கக்கூடாது. இதுவும் எனக்கு இந்த வழக்கம் நிறைய இல்லீகல் இன்டிமேசி அடிக்கிட்டே அடுக்கடுக்காக சொல்லிக்கிட்டே போகலாம். கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
சரி, இதெல்லாம் மாறுறதுக்கு மாற்றம் எப்படி சார் பண்ண முடியும்?
நல்ல புரிதல் வேணும். ஒரு திருமணம் பண்ணிடுறோம், அதை தொட்டு தாங்க நம்ம சில அந்த அரேஞ்ச் மேரேஜ் எல்லாம் நிறைய அட்வான்ஸா பேசுறோம், முற்போக்கா பேசுறோம், நிறைய குழப்பிட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் இல்லை. திருமணம் பண்ணிடுறோம், விரும்புதோ விரும்பலையோ அந்த குழந்தைக்காக வாழ்ந்தாகணும், வேற வழி இல்லைங்கிற கட்டாயத்துல நம்ம வாழணும். அப்படி இல்லைன்னா நீதிமன்றங்கள் மூலியமா நீங்க பிரிஞ்சுக்கணும். விவாகரத்து ப்ராப்பரா விவாகரத்து பெற்று அதுக்கு எல்லா ஆப்ஷனும் இருக்கு. அதை விடுத்துட்டு நீங்களாவே சுமோட்டோவா நீங்க இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்தீங்கன்னா இப்போ உயிரே போயிட்ட கொலையே நடந்து போச்சு. முதல்ல 3 ஆயுள் தண்டனைக்கு சொன்னேன், இப்போ கொலையே ஆகி போச்சு. இப்போ இவன் வாழ்க்கையும் கேஸு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சு தண்டனை கிண்டனை ஆனிச்சுன்னா அதுக்கு பிறகு இவனோட லைஃப் ஸ்டைலை பாருங்க.
அந்த குழந்தை அனாதையா போயிடுச்சு.
அந்த குழந்தை அனாதையாகவும் அது சமூகத்துல விரோதியா மாறும். தாய் ஓடி போச்சு, அப்ப ஜெயிலுக்கு போயிட்டான், அப்புறம் அந்த குழந்தை எப்படி இருக்கும்? சொசைட்டிக்கு எதிராக இப்போ வளர ஆரம்பிக்கும். வறுமை வந்துடும், பசி வந்துடும். நினைச்சு பாரு, கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. நான் சொல்ற சீக்வன்ஸ் எல்லாம் உங்களால அது ரொம்ப பெரிய வேதனையை கொடுத்துரும். அதனாலதான் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உடைக்காம நம்ம வாழ்றதுக்கு முயற்சி பண்றதுக்கு காரணம் இந்த ஒரு விஷயம்தான். வள்ளுவனே சொல்றான், பிறன்மனை நோக்கா பேராண்மைங்கிறான். பெரிய ஆண்மகனுக்கு அழகு அடுத்தவங்க முன்னாடியே பார்க்காதடா, அதான்டா பெரிய ஆண்மகனுக்கு அழகுங்கிறான். அனைவருக்கும் நன்றி.
வணக்கம் சார், மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். வணக்கம்.